சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் காதல் என்பது பொது உடைமை. ரோஹிணி, வினீத், லிஜோமோல், கலேஷ், அனுஷா, தீபா ஆகியோர் நடிப்பில் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் காதல் என்பது பொது உடைமை. இந்த படத்தோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரோஹிணி அவர்களோட பொண்ணு லிஜோமோல் அவங்க வந்து தன்னை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணை லவ் பண்ணுறாங்க. அதை தயங்கி தயங்கி தன் அம்மாவான ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லி மாதிரி இருக்கக்கூடிய அவங்க அம்மா இந்த காதலை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, காதலர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு தான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, சமுதாயத்தில் ரொம்ப முரணாக பார்க்கக்கூடிய தன் பாலின ஈர்ப்புள்ளவங்களோட காதலை ரொம்ப அழகாக ரசிக்கக்கூடிய ஒரு படமாக கொடுத்துருக்காரு இயக்குனர் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன். இதில் நடித்த எல்லாரோட நடிப்புமே மிக சிறப்பாக நல்லா இருந்தது. முக்கியமாக ரோகிணி அம்மா கதாபாத்திரத்தில் ரோகிணி அவர்களோட நடிப்பு, பொண்ணு கதாபாத்திரத்தில் நடித்த லிஜோமோல் அவங்களோட நடிப்பு, அவரோட அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டாக நடித்த கலேஷ் அவரோட நடிப்பு மிக சிறப்பாக நல்லா இருந்தது. அந்த வீட்டில் வேலைக்கார பொண்ணாக நடித்த தீவாக்கா, பொண்ணோட அப்பாவை நடித்த வினித், எல்லாரோட நடிப்புமே மிக சிறப்பாக நல்லா இருந்தது. படத்தில் வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே ரொம்ப அழுத்தமாக ஆழமான ஒரு கருதை வசனமாக இருந்தது. படத்தில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே நல்லா இருந்தது. படம் வந்து கொஞ்சம் மெதுவாக நகர்ற மாதிரி இருந்தாலுமே எல்லா காட்சியுமே ரசிக்கக்கூடியதாக அழகாக நல்லா இருந்தது. முக்கியமாக அந்த சாப்பிடும் பொழுது பாய் ஃப்ரெண்ட் அண்ட் லவ்வர் அப்படின்னு நினச்சி ரோகிணி பேசுகிற அந்த காட்சி எல்லாமே ரொம்ப ரசிக்கக்கூடியதாக நல்லா இருந்தது. கிளைமாக்ஸில் வரக்கூடிய வசனங்கள் டிஸ்கஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு அந்த அந்த வாழ்வியலை பற்றிய ஒரு நல்ல டிஸ்கஷன் உருவாக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருந்தது. இதில் எனக்கு கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்க வேண்டியது என்னென்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த காதல் எப்படி உருவாச்சு அப்படின்றது ஒரு பாட்டு மூலமாகவே சொல்லியிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக ஏதாவது காட்சிகள் இருந்து பண்ணியிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. மற்ற மற்றபடி எல்லாமே மிக சிறப்பாக நல்லா இருந்தது. கண்டிப்பாக தன்பாலின ஈர்ப்புள்ளவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிறக்கூடிய புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அழகான படமாக கொடுத்துருக்காரு இயக்குனர். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.